ஹலோ. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கை வேணா இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கை வேணா இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு. வெள்ளி முளைச்சிருச்சு, வெள்ளி வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவு தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவு தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
தந்தனத்தானே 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 தந்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே
பச்சை குத்தி உன் பேர நானும் நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன்.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தான
சத்தியமா உன்னாட எத்தனை சமயம் வேண்டி இருக்கேன்.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தான.
பச்சை குத்தி உன் பேர நானும் நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன். சத்தியமா உன்னாட எத்தனை சமயம் வேண்டி இருக்கேன். உன் மடியில் சாய என் ஒருத்திக்கு ஆசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யார் இருக்கா பேச. உன் மடியில் சாய என் ஒருத்திக்கு ஆசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யார் இருக்கா பேச. உன் மடியில் சாய என் ஒருத்திக்கு ஆசை. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடு நாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் இத்தமை என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான்.
டே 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 டே, என்ன நடக்குதுங்க? என்னடா யாரா எந்த ஊரா?
ஐயா நாங்க வெளியூருங்க ஐயா.
ஏ ஜாலியாக இருக்கியா ஆடி பாடிக்கிட்டு?
ஆமாங்க ஐயா, நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உசுறு குசுரா லவ் பண்றோம் ஐயா.
ஆ ரெண்டு பேரும் விரும்புறியல்லடா?
ஆமாங்க ஐயா.
சரி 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 சரி
அதான் அவங்க வீட்லயும் ஒத்துக்கல, எங்க வீட்லயும் ஒத்துக்கல, அதான் ஊரை விட்டு கிளம்பி வந்துட்டோம் ஐயா.
சரி. ஏ நீ ஒன்றும் கவலைப்படாதடா.
சரிங்க ஐயா,
வந்தார வாழ வைக்கக்கூடிய புனிதமான மண்ணுடா அந்த ஊமத்த நாடு.
சரிங்க ஐயா.
உ உங்களை நான் சேர்த்து வைக்கிறேன்டா.
அப்படி சொல்லுங்க ஐயா.
சரி உன் உனக்கு
ஐயா நீங்க பார்த்தா பெரியவரா தெரியுறீங்க, இந்த ஊர்ல நீங்க யாருங்க ஐயா?
ம் இல்லை முக்கியமான ஆள் தான்.
அப்படியா?
ஆமாம் சரி சரி சரி, அதெல்லாம் போட்டு கவலைப்படாத.
ரொம்ப நல்லதா போச்சு ஐயா. இந்த புண்ணிய பூமியில எங்க ரெண்டு பேரும் எப்படியாச்சும் சேர்த்து வச்சிருக்க ஐயா. சரிங்க ஐயா.
நான் ஒரு தொண்ணூற்றி ஒன்பது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
எத்தனை கல்யாணம்?
தொண்ணூற்றி ஒன்பது கல்யாணம்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
இது வந்து நூறாவது கல்யாணம். உங்களை நான் செஞ்சு வச்சா நூறாவது கல்யாணம்.
அப்படி சொல்லுங்க. ஆ,
உனக்கு உனக்கு வயசு என்ன ஆகுது?
எனக்கு வயசு இருபத்தொரு வயசுங்க ஐயா.
இருபத்தி ஒன்று. உனக்கு வயசு என்னம்மா?
பதினெட்டு.
பதினெட்டு இருபத்தொன்னு. ஓ அதான் ஓகே ஆயிருமேப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்க ஐயா. ஆ சரிங்க ஐயா.
நம்மளுடைய சிவனுடைய அருளால் சிவனுடைய அருளால் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்.
ஆ ஆ ரொம்ப நல்லதுங்க ஐயா.
நீ எதுக்கும் கவலைப்படாத,
நான் எதுக்கு நீங்க இருக்கல, நான் எதுக்கு கவலைப்பட மாட்டேன் ஐயா.
எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க ஐயா.
தம்பி மாலை எடுத்துருவாங்க.
ஆ மாத்திரா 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 மாலையை மாத்திரா. டே மாத்திரா பாத்துக்கிறேன்டா.
மாலையை மாத்திருவோமா? சரிங்க.
நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. போட்டோ கேமராமேன் போட்டோ எடுப்பா, வீடியோ சூப்பராக இருப்பேன்.
இங்க என்ன நடக்குது? ஹலோ, என்ன என்ன கல்யாணமா?
கல்யாணம் நடக்குது. ஆமாம்,
யாருக்கு?
எனக்கு இந்த பிள்ளைக்கு
இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும்.
இவன் இவனுக்கு என்ன வயசு?
ஐயோ
இவனுக்கு என்ன வயசு? யாரு உங்களுக்கு தெரிஞ்சாலும்?
இல்லை வந்தேன் விச இருபது.
இவனுக்கு என்னடா வயசு? உனக்கு என்னடா வயசு?
எனக்கு வயசு இருபத்தொரு வயசு.
போட்டானா அப்படி இருக்கும். இவனை பார்த்தா இருபத்தொரு வயசு மாதிரி தெரியுதா?
ஐயா
ஏன் எனக்கு சரின்னு பட்டு செஞ்சு
ஆதார் கார்டு எடுறா, ஆதார் கார்டு எடு.
ஆ ஐயா ஊரை விட்டு கிளம்பி வரும்போது Aadhaar card, PAN card, ration card எல்லாமே எடுத்துட்டு வர முடியும்.
பாவம் பாவமா இல்லை.
இவன் இருபத்தொரு வயசு இருபத்தொரு வயசுன்னு சொல்லி ஊரு பூரா பதினெட்டு வயசு பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு விட்டுட்டு வந்துடுறாங்க.
என்னங்க சார் சொல்றீங்க?
இவன் மேல அவ்வளோ என்னம்மா?
அப்படியெல்லாம் சொல்ல அவர் சொல்ல நீ நம்பாத நீ. அட என்னய்யா,
ஏ எதை பார்த்து நீ இந்த பிள்ளைய லவ் பண்ண?
அந்த பிள்ளை நல்லா பாடும்.
என்னம்மா நீ பாடுவியா?
பாடுவேன்
எங்க பாடு பா எங்க பாடு பாடு கேட்போம்.
பேஸ்புக்கில் தான் பார்த்தோம், பே பேஸ்புக்கில் பார்த்தோம். ஆ பாடுமா. அட இருடா நீ வேற அம்மா,
வா மாமனே நீ வா மாமனே, நீ தானையா எனக்கு வானமே.
இங்க வந்து பாரு, நீ அங்க பத்தி போய் பாடாத அப்படி சொல்றி.
வா கண்மணி நீ வா கண்மணி, நீதானையா எனக்கு ஜீவனே. உள்ளத்துல உன் பெயர பச்சை குத்தி வச்சிருக்கேன், பார்க்காம போனேனா பாவி மனம் தாங்குமா? வா மாமனே நீ வா மாமனே, நீதானையா எனக்கு வானமே. வா கண்மணி நீ வா கண்மணி, நீதானடி எனக்கு ஜீவனே. உள்ளத்துல உன் பெயர பச்சை குத்தி வச்சிருக்கேன், பார்க்காம போனேனா பவை மனம் தாங்குமா? வா மாமனே நீ வா மாமனே, நீதானையா எனக்கு வானமே.
ஏய்
ஏய்
போடா இங்கிட்டு போடா. ஏம்மா இவ்வளோ அழகா பாடுற, உன் வாழ்க்கை எப்படி இவன்கிட்ட போய் ஏமாந்துட்டியாம்மா?
சார், ஃபேஸ்புக்கில் தான் சார் பார்த்தேன்.
ஃபேஸ்புக்கில் பார்த்து லவ் பண்ணியா?
ஆமாம் சார்,
ஏ எதை பார்த்து லவ் பண்ண?
ஆள் ஆளுக்கு அடிக்கிறீங்க
அவன்
அவங்க முடியதான் சார் பார்த்து லவ் பண்ணேன்.
அப்படி சொல்றீங்க.
நீ ஏய் சொல்றாங்க சொல்றாங்க. ஏய் சரி இங்க வா. உங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்தா என்ன பண்ணுவேன்?
ஐயோ இப்படி புடிச்சுட்டானே எப்படி? ஐயோ முடியா.
ஏ விடுங்க.
ஐயோ
உங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்தா என்ன பண்ணுவ?
சார், அவரும் சண்டை போட்டால் நானும் சண்டை போடுவேன் சார்.
ஏய் நம்ம ரெண்டு பேரும் சண்டை வராதுன்னு சொல்லு.
இவன் உன்னை அடிச்சா நீ என்ன பண்ணுவ?
நானும் திருப்பி அடிப்பேன் சார்.
ஏய்.
அந்த ஆளு உன்னை உதைச்சா, அவன் உன் குடும்பம் இழுத்து போட்டு அடிச்சா,
நானும் திருப்பி உதப்பேன். நான் அவ குடுமைய போட்டு அடிச்சு.
இவனுக்கு வந்து இருபத்தோரு வயசு, நீங்க அதை நம்புறீங்க.
ஐயோ, என் வாழ்க்கையே போச்சு.
இருபத்தோரு வயசு, இதை நீங்க நம்புறீங்க. ஊரு பூரா இவன் இப்படி சொல்லி சொல்லி பதினெட்டு வயசு பிள்ளைய கல்யாணம் பண்ணி இனிமே இந்த பக்கம் கண்ட உடனே போடாங்க.